காற்றுல வந்து பார்க்கணும் எப்படி இருக்குது, அது கெட்டு இருக்கா நல்லா இருக்கான்னு நீங்கள் பார்க்கணும் இல்லைங்களா? நீங்கள் காசெல்லாம் கொடுக்காதீங்க. ஏன் காசெல்லாம் யாரும் வாங்காதீங்க. எது காசு தரீங்க? அண்ணா காசெல்லாம் வேண்டாம் விடுங்க.
வேணாண்ணா,
புட்னா புட்னா
அண்ணா
ஆல்ரெடி அண்ணா
புட்னா புடுனா.
வேணாம் வேணாம். ஆஹா, நீங்கள் நான் சொல்கிறேன், ஸ்கூல் பசங்க எங்கள் பசங்க இங்கே படிக்கிறாங்க.
வேணாம், நீர் வேணாம்.
நாளைக்கு அவங்க வந்து பானிபூரி கடை இப்படி தான் பிடிச்சிங்க பாரு. அவங்க காசு அங்கே வச்சுருக்காங்க, எடுத்துக்காங்க.
ஆல்ரெடி அங்கே போன
காசெல்லாம் வேண்டாம். நீங்கள் பண்ணி தப்பு தான் அது. அது ஃபஸ்ட்டு இரு, காற்றுல வந்து பார்க்கணும் எப்படி இருக்குது, அது கெட்டு இருக்கா நல்லா இருக்கான்னு நீங்கள் பார்க்கணும் இல்லைங்களா? பார்க்காம எப்படி போட்டு தரலாம் நீங்கள் கஸ்டமருக்கு? நீங்கள் நீ நீங்கள் காசெல்லாம் கொடுக்காதீங்க. ஏன் காசெல்லாம் யாரும் வாங்காதீங்க. எது காசு தரீங்க? நீங்கள் என்ன பண்ணணும், காலையில் பொருள் கெட்டுருக்கா நல்லா இருக்கான்னு நீங்கள் பார்த்து தான் நீங்கள் கொடுக்கணும் கஸ்டமருக்கு. உங்கள் பாட்டு நீங்கள் எடுத்து கொடுத்தா எப்படி அது கணக்காகும் சொல்லுங்கள்? சரி, பகலில் சரியாக போச்சு, இப்போ நைட் ஆச்சுன்னா என்ன ஆகும்? நைட்டில் போட்டு கொடுத்தா அப்படியே சாப்பிட்டு தானே போவாங்க.
தின்னு தின்னு ஒரு அப்படியே விட்டு போகிறாப்ல, எல்லாம் திருட்டு தான் போகிறாங்க.
இப்போ ஏதோ பகலுன்றனால பார்த்துட்டாங்க அவங்க. நீங்கள் என்ன பண்ண, வந்த உடனே இந்த பொருள் கேட்டிருக்கா, நேற்று பொருள் இன்னைக்கு பொருளான்ட்டா போடணும். நீங்கள் அப்படி தான் இது பண்ணணும். நீங்கள் அதை விட்டு பிடிங்க காசு கொடுக்க காசு கொடுக்குறேன்னா
அந்த பாரு டியூஷன் மேலே பாருங்க பாரு, டியூஷன் பாரு ஆண்டி.
பாருங்க, நீங்களே பாருங்கள் புழுகு எப்படி மேயுது அதில். நீங்கள் இப்போ வந்து காசு ஐநூறுரூபா கொடுக்குறோம் தான் வாங்கிக்கணுமா? அப்போ எங்கள் பசங்க இங்கே தான் படிக்கிறாங்க
ஆ
பார்த்துட்டு இருக்கிறானு பாரு. சூளகிரி ரவுண்டானாவில்
உங்கள்
என்னதான்
உங்களுடன் உங்களுடன் பானிபூரி.
பானிபூரி சாப்பிட்டாங்க
ம்
பாரு. அந்த பழைய பானை எடுத்து ஊற்றிட்டு புதுசாக தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணி வைக்கிறாரு.
ஆ ஆ
பண்ணி எனக்கு அனுப்பி
புளி போட்டுக்கிறது இப்ப புளி
பாரு
இப்போ இரு இத்தனை இது இவ்வளோ நேரம் கொடுத்தல அந்த பானையை எடுத்து எதுக்குன்னு
போட்டுக்கிறது அது போடலன்னா பானிக்கு பழைய தண்ணி அது பழைய பொரியது.
இப்போ அதை எடுத்து எதுக்கு ஊற்றினேன்? இப்போ அதை எடுத்து அதை எடுத்து எதுக்கு எடுத்து ஊற்றுனீங்க நீங்கள்? இப்போ இப்போ எதுக்கு புதுசாக தண்ணி ஊற்றி கலக்குறீங்க?
இப்போ புளி போட்டுக்கிறாங்க.
இருங்க ஒரு நிமிஷம், கலக்காதீங்க. எதுக்கு கலக்குறீங்க நீங்கள் இப்போ?
சரி விடு.
ஆ கலக்காத இருங்க கொஞ்ச நேரம். எதுவுமே மிக்ஸ் பண்ணக்கூடாது, அப்படியே இருக்கணும்.
பக்கா ஒரு எடுத்து பூரா பேப்பர்ல போடுறான்.
பாரு, இப்போ நாங்கள் வந்த உடனே கடையில் காலி பண்ணிட்டு எடுத்து காலி பண்ணுறாரு. அந்த பூச்சி இருக்கிறதெல்லாம் எடுத்து பேக் பண்ணிட்டுருக்காரு.
ஆ அப்படி ஆ அப்படியே வீடியோ பிடி பிடி இப்படி பிடி அப்படியே அப்படி பிடி அப்படி பிடி.
பானி அது
ரைட்.
பாருப்ப, அந்த பானை கீனையெல்லாம் எடுத்து அங்கே கீழே ஊற்றிட்டாரு.
ஆமா, ஊற்றிட்டாரு.
அதில் எவ்வளோ பூச்சிக்குதோ? நீ சொல்லு, நீ சொல்லு, நீ பேசு.
ஏ அதுலேயே இப்போ போட்டு போனேன்.
சார், என் பேர் கங்கான்ட்டு. எங்கள் வில்லேஜ் பீலாலம் வில்லேஜ். நாங்கள் சூளூர் வந்தோம் ரவுண்டான கிட்ட. இதை பானிபூரி சாப்பிட வந்தோம். அங்கே வந்து பானிபூரி நாலு பேருக்கு போட சொல்லலாம் போட்டு கொடுத்தாங்க. ஃபுல்லாக புழு இருந்துச்சு. அதில் புழு இருக்கு ஏன்னு கேட்டால், சரி விடுங்க ஆயந்த ஆச்சு, ஏதோ தெரியாமல் போட்டான்னு சொல்கிறாங்க அவங்க. கேட்டால் எல்லாம் ஸ்கூல் பசங்கள்லாம் சாப்பிட்றாங்க. அங்கே ஸ்கூல் பசங்கள்லாம் எப்படி சாப்பிடுவாங்க சொல்லுங்கள். இப்போ கேட்டால் என்ன சொல்கிறாங்க, ஒரே பதில சரி தெரியாமல் ஆயந்த ஆயிடுச்சுன்னு சொல்கிறாங்க. இப்போ நைட் டைம் வந்தால் என்ன ஆகும்? ஏதோ பகலான்றனால நாங்கள் பார்த்து கண்டுபிடிச்சி கேட்டோம். கேட்டால் அப்படியே கடையை பந்து பண்ணிட்டு அப்படியே போயிட்டாங்க. ரீசன் எதுவும் சொல்ல மாட்டேன்றாங்க.
ஆ
கேட்டாக்கா சார் ஆய்ந்து ஆயிடுச்சு, இது ஒன் டைம் விட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பாட்டு அவங்க கடையை மூடிட்டு போயிட்டு இருக்காங்க.
ஆ
இது ஸ்கூல் பசங்க சாப்பிட்றாங்க. இதுக்கு வந்து இது வந்து இது நடவடிக்கை எடுத்தாகணும். இதை கவர்மெண்ட் நடவடிக்கை எடுக்கணும். இது எடுத்து அப்பதான் இதெல்லாம் கண்ட்ரோல் ஆகும். ஸ்கூல் பசங்கெல்லாம் சாப்பிட்றாங்க சாருங்க. அவங்களுக்கெல்லாம் எப்படி சாப்பிட்ற சொல்லுவாங்களா, அதெல்லாம் தெரியணும். அதை வந்து நடவடிக்கை எடுக்கணும் கவர்மெண்ட்.
சரி.
சார் நாங்கள் நாலு பேர் தான் போயிருந்தோம். இல்லை சொ சொல்லுங்கள்.